How shall we be ready for the Lord's coming?
ஆண்டவருடைய வருகைக்கு நாம் எப்படி ஆயத்தமாக இருக்க முடியும்?
Turn back to Matthew 24,
மத்தேயு 24ஆம் அதிகாரம்
verse 44.
44ஆம் வசனம்.
For this reason, the Son of Man is coming at an hour when you don't think.
நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள்.
And it talks about if you're a preacher, this is the type of preacher you must be.
நீங்கள் பிரசங்கியாராக இருந்தால் இப்படிப்பட்ட பிரசங்கியார் தான் இருக்க வேண்டும்.
If you're a father, this is how you must treat your children.
நீங்கள் ஒரு தகப்பனாக இருந்தால் இப்படித்தான் உங்கள் பிள்ளைகளை நடத்த வேண்டும்.
If you're a mother, who, verse 45, who then is that faithful, sensible slave?
நீங்கள் ஒரு தாயாக இருந்தால் ஏற்ற வேளையிலே தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுக்கிற அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்த விவேகமுள்ள ஊழியக்காரன் யாவன்?
Father, mother, elder brother, preacher.
தகப்பன், தாய், மூத்த சகோதரன், பிரசங்கியார்.
Who is the one who will give the proper food to the people at the proper time?
ஏற்ற நேரத்தில் ஏற்ற போஜனம் கொடுக்கக்கூடியவர்கள் யார்?
Just like we give physical food, good food to our children.
நம்முடைய பிள்ளைகளுக்கு பௌதிக சாப்பாட்டை கொடுப்பது போல
We have to prepare our children and the people in our church for the coming of the Lord.
நம்முடைய சபையிலே இருக்கக்கூடிய மக்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவருடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்த வேண்டும்.
But here is another preacher, verse 49.
இங்கே வேறொரு பிரசங்கியார் இருக்கிறார். 49ஆம் வசனம்.
He gets up in the pulpit and he beats his fellow servants left and right.
அவர் மேடையில் எழுந்து நிற்கிறார். அவர் தன் உடன் வேலைக்காரரை இப்படியும் அப்படியும் அடிக்கிறார்.
I've heard some preachers like that even in CFC.
நான் இப்படிப்பட்ட சில பிரசங்கியார்களை CFC-யிலும் கூட பார்த்திருக்கிறேன்.
You listen to them, they are hitting here, there, they're hitting everybody.
அவர் இங்கே இவர் சாட்டை வைத்து அடிக்கிறார், அங்கே சாட்டை வைத்து அடிக்கிறார்.
They're not feeding the people.
அவர்கள் மக்களுக்கு போஜனம் கொடுப்பதில்லை.
Two types of preachers when the Lord comes.
ஆண்டவர் வரும்பொழுது இரண்டு விதமான பிரசங்கியார்களை பார்ப்பார்.
One, those who are giving them the proper food.
ஒரு விதமான பிரசங்கியார்கள் ஏற்ற போஜனத்தை கொடுக்கிறவர்கள்.
The other, those who are beating the people.
மற்ற வகை பிரசங்கியார்கள் ஜனங்களை சாட்டை வைத்து அடிக்கிறவர்கள்.
Now, I'll tell you, it's easier to beat people than to prepare food.
நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, ஆகாரத்தை தயார் செய்து கொடுப்பதை காட்டிலும் சாட்டை எடுத்து அடிப்பது எளிது.
You go and ask a mother, is it easier to just give a whipping to your children or to prepare food for your children?
நீங்கள் போய் உங்கள் அம்மாவிடத்திலே கேளுங்கள், அம்மா எனக்கு சாப்பாடு செய்து கொடுப்பது உங்களுக்கு எளிதா அல்லது என்னை சாட்டை வைத்து அடிப்பது எளிதா?
No, whipping, I just take a stick, I'm ready all the time.
சாட்டை எடுத்து அடிப்பதற்கு எப்பொழுது வேண்டுமானாலும் எடுத்து அடிக்கலாம், நான் தயாராக இருக்கிறேன்.
But to prepare a food takes many hours.
ஆனால் ஆகாரத்தை சமைப்பதற்கு பல மணி நேரங்களாகிறது.
And many people, preachers, are too lazy.
அநேக பிரசங்கியார்கள் மிகவும் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள்.
They are too lazy to prepare food for the people.
அவர்கள் ஜனங்களுக்கு ஆகாரத்தை தயாரிப்பதற்கு சோம்பேறிகளாக இருக்கிறார்கள்.
So they go to the pulpit with a stick.
ஆகவே அவர் பிரசங்க மேடைக்கு சாட்டை எடுத்துக்கொண்டு போகிறார்கள்.
And left and right, they hit everybody for 45 minutes and sit down.
45 நிமிடம் அவர்கள் இப்படியும் அப்படியுமாக சாட்டையை வீசி அடித்து விட்டு இறங்கி விடுகிறார்கள்.
Well, the Lord says, if you're like that, the Lord will come one day and
நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் வேதம் சொல்கிறது, ஆண்டவர் ஒரு நாளிலே வந்து
Matthew 24:51, He'll put you in the place where you'll be weeping and gnashing of teeth.
மத்தேயு 24:51 வாசிக்கிறோம், அவனை கடினமாய் தண்டித்து மாயக்காரருடைய அவனுக்கு பங்கை நியமிப்பான்.
He'll say to you, I will treat you like you treated my children. Now I will whip you with my whip.
நீ என்னுடைய பிள்ளைகளை எப்படி நடத்தினாயோ அதே போல இப்பொழுது நான் உன்னை நடத்துகிறேன் என்று சொல்லி அழுகையும் பக்கடிப்பும் உள்ள இடத்திலே போடுவார்.
But if you feed them, then the master will come and feed you.
ஆனால் நீ போஷிப்பாயானால் அப்படியானால் எஜமான் வந்து உனக்கு போஷிப்பார்.
How shall we prepare for the coming of the Lord?
ஆண்டவருடைய வருகைக்கு நாம் எப்படி ஆயத்தமாவது?
One last verse.
ஒரு கடைசி வார்த்தை.
Acts of the Apostles in chapter 24.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 24ஆம் அதிகாரம்.
Acts of the Apostles, chapter 24.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 24ஆம் அதிகாரம்.
Paul tells us how he prepared himself for the coming of the Lord.
தேவனுடைய வருகைக்கென்று தான் எப்படி ஆயத்தமானார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார்.
He says here to Felix,
அங்கே பேலிக்ஸ் என்பவருக்கு சொல்லுகிறார்.
he is standing in a court in front of the governor Felix.
அங்கே கவர்னர் ஃபேலிக்ஸ்க்கு முன்பாக வழக்கு மன்றத்தில் நிற்கிறார்.
He says, people say that we are preaching some false teaching.
நாங்கள் கள்ள உபதேசத்தை பிரசங்கிக்கிறோம் என்று ஜனங்கள் சொல்லுகிறார்கள்.
Verse 14, they call us a cult.
14ஆம் வசனம். எங்களை மத பேதம் என்று சொல்லுகிறார்கள்.
That's what many people call CFC also.
CFC அநேகர் அப்படித்தான் அழைக்கிறார்கள்.
Oh, these people preach some special doctrine.
இவர்கள் ஏதோ விசேஷித்த உபதேசத்தை பிரசங்கிக்கிறார்கள், வித்தியாசமான உபதேசத்தை பிரசங்கிக்கிறார்கள் சொல்கிறார்கள்.
Yeah, that's fine. Paul said that's what they call me also.
Pavul சொல்கிறார், என்னையும் இப்படித்தான் அழைக்கிறார்கள்.
It says in verse 14, we preach the way.
நாங்கள் ஒரு வழியை பிரசங்கிக்கிறோம் என்று சொல்கிறார்.
The way is the way that Jesus walked.
இயேசு நடந்த வழியை நாங்கள் போதிக்கிறோம்.
We preach that.
ஒரு மார்க்கத்தை நாங்கள் போதிக்கிறோம்.
And because we preach that, they say, oh, these are perfectionist cult.
நாங்கள் இப்படி போதிக்கிறபடினாலே இவர்கள் பூர்ணத்துவர்கள், இவர்கள் ஒரு மதபேதம் வாய்ந்தவர்கள் என்று சொல்கிறார்கள்.
Yeah. He says, I admit that I preach that we must walk as Jesus walked.
இயேசு நடந்தது போல நாம் நடக்க வேண்டும் என்பதை பிரசங்கிக்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்கிறோம்.
And you can call us whatever name you like.
என்ன பேர் வேண்டுமானாலும் எங்களை அழைத்துக் கொள்ளுங்கள்.
But I serve God.
ஆனால் நான் தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன்.
Verse 14, I believe everything written in the Bible.
வேதத்தில் எழுதப்பட்ட எல்லாவற்றையும் நான் விசுவாசிக்கிறேன்.
And I believe, verse 15, there'll be a resurrection, two resurrections, one of the righteous and the wicked.
14ஆம் வசனம். அப்போஸ்தலர் 24:15 வாசிக்கிறோம். உயிர்த்தெழுதல் உண்டு, நீதிமான்கள் உயிர்த்தெழுதல், அநீதிமான்களுடைய உயிர்த்தெழுதல்.
The resurrection of the righteous will be when Christ comes.
நீதிமான்களுடைய உயிர்த்தெழுதல் கிறிஸ்து வரும் பொழுது,
The resurrection of the wicked will be later.
துன்மார்க்கருடைய உயிர்த்தெழுதல் அதற்கு பின்பு.
And Paul says, I want to be in the resurrection of the righteous.
நான் நீதிமான்களுடைய உயிர்த்தெழுதல் இருக்க வேண்டும்.
In other words, I want to be ready when the Lord comes to be raised up to meet him.
ஆண்டவர் வரும்பொழுது அவரை சந்திப்பதற்கு நான் ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
How shall I be ready?
நான் எப்படி ஆயத்தமாக இருக்க முடியும்?
Here is the answer.
பதில் இங்கே இருக்கிறது.
Verse 16.
15ஆம் வசனம்.
I always keep my conscience clear before God and before men.
16வது வசனம் வாசிக்கிறோம். தேவனுக்கும் மனுஷனுக்கு முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சி உடையவனாய் இருக்க பிரயாசப்படுகிறேன்.
That means as soon as I'm aware of some bad thought, I say, Lord, forgive me.
ஏதாவது ஒரு கெட்ட எண்ணம் வந்துவிட்டது என்று அறிந்த மாத்திரத்திலே ஆண்டவரே என்னை மன்னித்து விடுங்க, நான் காத்திருப்பதில்லை.
I don't wait. It's like if I get a thorn in my foot, I pull it out immediately.
காலிலே முள் குத்தி விட்டால் உடனே நான் பிடுங்கி எறிவது போல,
Supposing you accidentally got angry with your husband or wife, that can happen.
நீங்கள் தற்செயலாக மனைவியிடத்திலோ கணவனிடத்திலோ கோபப்பட்டு விட்டீர்கள், நடக்கலாம், அது நடக்கலாம்.
That can happen. Immediately say, I'm sorry.
உடனடியாக நான் என்னை மன்னிச்சிருவான்,
My dear wife, my dear husband,
என் அருமையான கணவரே, என் அருமையான மனைவியே,
I'm sorry I lost my temper right now.
நான் இப்பொழுது கோபப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிரு.
When do I say that?
நான் இப்பொழுது சொல்லுகிறேன்,
Within 5 seconds of getting angry.
நான் கோபப்பட்டு 5 வினாடிகளுக்குள்ளாக சொல்லுகிறேன்.
Not next day, not even in the evening.
அடுத்த நாள் அல்ல, அன்று மாலை அல்ல,
As soon as I'm aware.
நான் அறிந்த உடனே.
Is it possible to get angry and not know it?
நீங்கள் கோபப்பட்டு விட்டு அறியாமல் இருப்பது சாத்தியமா?
Then your conscience is really dead.
அப்படியானால் உண்மையாலுமே உங்கள் மனசாட்சி மரித்து விட்டது.
Then I tell you, you must be born again.
அப்படியானால் நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொல்கிறேன்.
If you can get angry and not know it, you must be born again first.
நீங்கள் கோபப்பட்டு விட்டும் அது கோபம் என்று அறியாது இருந்தால் முதலாவது நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் மனம் திரும்ப வேண்டும்.
Your conscience is dead.
உங்களுடைய மனசாட்சி மரித்து விட்டது.
But if your conscience is alive, like it is with every born-again person,
ஆனால் உங்களுடைய மனசாட்சி உயிருள்ளதா இருக்குமானால் ஒவ்வொரு மனம் திரும்பின மனிதனும்
you will know that you're angry as soon as you get angry.
நீங்கள் கோபப்பட்ட உடனேயே கோபப்பட்டு விட்டேன் என்பதை அறிந்து கொள்வீர்கள்.
You will know that you lusted after a woman as soon as you lusted.
ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்த உடனேயே நான் இச்சித்து விட்டேன் என்பதை அறிந்து விடுவீர்கள்.
And like you pull out the thorn immediately, you'll immediately confess to God.
முள்ளை பிடுங்கி எறிவது போல் உடனடியாக தேவனிடத்தில் அறிக்கை செய்வீர்கள்.
Immediately you'll go and ask forgiveness from that man or woman whom you hurt in the office or in your home.
அலுவலகத்திலேயோ வீட்டிலேயோ உடனடியே போய் அவரிடத்திலே மன்னிப்பு கேட்பீர்கள்.
That is the meaning of verse 16, always.
இதுதான் 16ஆம் வசனத்தினுடைய அர்த்தம். எப்பொழுதும்,
Always means 24 hours a day,
எப்பொழுதும் என்று சொன்னால் ஒரு நாளில் 24 மணி நேரம், வாரத்தில் 7 நாட்களும் N மனசாட்சியை சுத்தமாய் காத்துக்கொள்கிறேன்.
7 days a week. I keep my conscience clear, not only before God, but before men.
தேவனுக்கு முன்பாக மட்டுமல்ல, மனுஷருக்கு முன்பாகவும்.
And you say, Paul, why are you doing it?
Pavul ஏன் அதை செய்கிறேன் என்று கேட்கலாம்.
Because, verse 15, I want to be in the resurrection of the righteous and not in the resurrection of the wicked.
நான் நீதிமான்கள் உயிர்த்தெழுதலே காணப்பட வேண்டும், அநீதிமான்கள் உயிர்த்தெழுதலே அல்ல, ஆகவே இப்படி செய்கிறேன் என்று சொல்கிறார்.
Brothers and sisters, I have poured out my heart telling you the truth.
அருமையான சகோதர சகோதரிகளே, நான் என் இருதயத்தை ஊற்றி உங்களுக்கு சத்தியத்தை சொல்லிவிட்டேன்.
I hope all of you will be in the resurrection of the righteous.
இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே நீதிமான்கள் உயிர்த்தெழுதலே காணப்படுவீர்கள் என்று நம்புகிறேன்.
I hope all of you will be ready when Christ comes.
கிறிஸ்து வரும்பொழுது நீங்கள் எல்லாருமே தயாராக ஆயத்தமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
Keep your conscience clear.
உங்களுடைய மனசாட்சியை சுத்தமாய் காத்துக் கொள்ளுங்கள்.
Never go to bed angry with anybody.
யார் மீதும் கோபத்தோடு கூட படுக்கைக்கு செல்ல வேண்டாம்.
Never go to bed without having forgiven anybody.
யாரையும் மன்னிக்காமல் நீங்கள் படுக்கைக்கு செல்ல வேண்டாம்.
Never go to bed without asking forgiveness from those you hurt.
நீங்கள் காயப்படுத்தினவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்காதபடிக்கு படுக்கைக்கு செல்ல வேண்டாம்.
Let us live in such a way that if the Lord comes tonight, I'm ready to go.
இன்று இரவு இயேசு வருவார் என்று சொன்னால் நான் செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய விதத்திலே வாழ்வோம்.
Jesus said, if you're out in the field, don't say, I've got to go back home and ask forgiveness from my wife.
நீங்கள் வயலிலே இருக்கிறவர்களானால் நான் வீட்டுக்கு போய் மனிதனிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்ல வேண்டாம் என்று வேதம் சொல்கிறது.
He said, if you're in the terrace of your house, you don't have to go down, say, I got to ask forgiveness from my wife.
வீட்டு மாடியிலே இருக்கும் பொழுது கர்த்தர் வந்து விட்டால் கொஞ்சம் காத்திருங்கள், நான் வீட்டுக்கு கீழே போய் மனைவிடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டு வருகிறேன் என்று சொல்ல வேண்டாம்.
That's what Jesus said.
இதுதான் இயேசு சொன்னார்.
If I'm on the terrace, I'm ready to go from the terrace.
நான் மாடியிலே இருந்தால் இயேசு வரும்போது மாடியிலிருந்தே அப்படியே போய்விட வேண்டும்.
If I'm in the field or the office, I'm ready to go from there.
என்னுடைய வயலிலோ அலுவலகத்திலோ இருந்தால் அங்கிருந்தே நான் தேவனுடைய வருகையிலே போவதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
Because I pull out every thorn as soon as it pokes me.
ஏனென்றால் எப்பொழுதெல்லாம் ஒரு முள் குத்துகிறத உடனடியாக அதை பிடுங்கி உயர்ந்து விடுகிறேன்.
I want to be in the resurrection of the righteous.
நான் நீதிமானுடைய உயிர்த்தெழுதலில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
I want to go straight up when the Lord comes.
ஆண்டவர் வரும்பொழுது நேரடியாக நான் போய் அவரை சந்திக்க வேண்டும்.
And so I keep my conscience clear.
ஆகவே என்னுடைய மனசாட்சியை சுத்தமாய் காத்துக் கொள்கிறேன்.
That is not only Paul's testimony, it is my testimony.
இது பவுலுடைய சாட்சி மட்டுமல்ல, அது என்னுடைய சாட்சியாயும் இருக்கிறது.
For a number of years now.
எத்தனையோ ஆண்டுகளாக
Not from the time I was born again. I was very careless those days.
நான் மறுபடியும் பிறந்த நாளிலிருந்து அல்ல, அந்த நாட்களிலே நான் கவனக்குறைவாக இருந்தேன்.
But in the last few years, since I've understood the way that Jesus walked,
ஆனால் கடந்த சில வருடங்களாக இயேசு நடந்த வழியை நான் விளங்கிக் கொண்ட பிறகு
I have tried my best to keep my conscience clear all the time.
எல்லா நேரங்களிலுமே என்னுடைய மனசாட்சியை சுத்தமாய் காத்துக் கொள்வதற்கு முயற்சித்திருக்கிறேன்.
Towards people who hate me, I've learned to love people who hate me
என்னை பகைக்கிற மக்கள் மீது, என்னை பகைக்கிறவர்களை நேசிக்க கற்றுக்கொண்டேன்.
because I want to be in the resurrection of the righteous.
என்றால் நான் நீதிமான்களை உயிர்த்தெழுதலிலே காணப்பட வேண்டும்.
I want to go when my Savior comes and calls me.
என் ரட்சகர் வந்து என்னை அழைக்கும் பொழுது நான் போய் அவரை சந்திக்க வேண்டும்.
When I'm asleep, I want my heart to be awake.
நான் தூங்கும் பொழுது என் இருதயம் விழித்திருக்க வேண்டும்.
And if I hear the voice of my beloved, I say, "Here I am, Lord."
என்னுடைய நேசரின் சத்தத்தை நான் கேட்கும் பொழுது இதோ ஆண்டவரே என்று நான் சொல்ல வேண்டும்.
I hope all of you will be like that.
நீங்கள் எல்லாருமே அப்படி இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
I hope you'll settle matters tonight before you go to bed.
இன்றைக்கு இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன்பதாகவே காரியங்களை சீர் செய்யுங்கள்.
And if you can't settle it tonight, settle it as early as possible.
இன்று இரவுக்குள்ளாக நீங்கள் சீர் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாய் சீர் செய்யுங்கள்.
It'll be a great tragedy if you came here for so many conferences and you got left behind when Jesus comes.
நீங்கள் எத்தனையோ கான்ஃபரன்ஸ்களுக்கு வந்தும் இயேசு வரும்பொழுது கைவிடப்பட்டு விட்டால் அது மிகப்பெரிய பரிதாபமாக இருக்கும்.
Let us pray.
நாம் ஜெபிப்போம்.
Now, while our heads are bowed in prayer,
நம்முடைய தலைகள் ஜெபத்திலே வணங்கி இருக்கும் பொழுது
first of all, whatever sin you know right now, confess it to God right now.
இப்பொழுது என்னென்ன பாவங்கள் எல்லாம் உங்கள் உள்ளத்திலே தெரிகிறதோ அதை இப்பொழுதே தேவனிடத்தில் அறிக்கையிடுங்கள்.
That won't take long.
அதற்கு அதிக நேரம் பிடிக்காது.
Take a little time to say, "Lord, I'm sorry, I did this, I did this, please forgive me."
கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, இதை நான் செஞ்சு விட்டேன், இதை நான் செய்து விட்டேன், என்னை மன்னியும் ஆண்டவர் என்று கேளுங்கள்.
And anything else that you can remember.
பிறகு என்னெல்லாம் நினைவுக்கு வருகிறதோ அதில் மன்னிப்பு கேளுங்கள்.
And if you hurt somebody, Lord, I hurt that person and the other person.
யாரையாவது நீங்கள் புண்படுத்தி இருந்தால், ஆண்டவரே இந்த நபரை நான் புண்படுத்தி விட்டேன், இந்த நபரை நான் புண்படுத்தி விட்டேன்,
I hurt my wife and husband so many times.
என்னுடைய மனைவியை என்னுடைய கணவனை பல முறைகள் புண்படுத்தி இருக்கிறேன், என்னை மன்னியும் ஆண்டவரே.
Please forgive me. Lord, I want to go home and ask forgiveness from my husband and my wife.
ஆண்டவரே, நான் வீட்டிலே போய் என்னுடைய கணவனிடத்திலே மனைவிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன்.
I'm going to do it, Lord.
ஆண்டவரே, நான் செய்ய போகிறேன் ஆண்டவரே, இன்று இரவே செய்வேன் ஆண்டவரே, அல்லது எனக்கு எப்பொழுது எவ்வளவு சீக்கிரம் தருணம் கிடைக்கிறதோ அப்பொழுது செய்வேன் ஆண்டவரே.
I'm going to do it tonight or at the earliest opportunity. I want to ask forgiveness from other brothers and sisters whom I hurt,
ஆண்டவரே, நான் யாரை புண்படுத்தியிருக்கிறேனோ மற்ற சகோதர சகோதரத்தில் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன்.
or relatives or anybody.
அல்லது உறவினர்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம்.
At the first opportunity, I'm going to do that.
எனக்கு கிடைத்த முதல் தருணத்திலே ஆண்டவரே நான் மன்னிப்பு கேட்டு விடுகிறேன்.
And another thing, Lord,
இன்னொரு காரியம் ஆண்டவரே,
all the people who have hurt me, I forgive them right now.
என்னை யாரெல்லாம் ஆண்டவரே புண்படுத்தி இருக்கிறார்களோ இப்பொழுதே அவர்கள் எல்லாரையும் நான் மன்னிக்கிறேன்.
I can think of this person and that person who have really hurt me badly, who told false stories about me.
இந்த நபர் அந்த நபர் என்று எனக்கு தெரிகிறது. உண்மையாலுமே மோசமாக என்னை காயப்படுத்தி இருக்கிறார்கள், என்னை குறித்து பொய் கதையை சொல்லி இருக்கிறார்கள்.
Lord, I forgive them right now.
ஆண்டவரே, இப்பொழுதே நான் அவர்களை மன்னிக்கிறேன்.
Please cleanse my heart in the blood of Jesus Christ.
ஆண்டவரே, இயேசுவின் ரத்தத்தினாலே என் இருதயத்தை கழுவும் ஆண்டவரே.
I want to get up from this meeting with a clean heart.
ஆண்டவரே, ஒரு சுத்தமான இருதயத்தோடு கூட இந்த கூட்டத்தை விட்டு எழுந்திருக்க விரும்புகிறேன்.
Some things like Zacchaeus, you may take many years to settle.
சில காரியங்களை சகேயுவை போல அது சீர் செய்வதற்கு பல ஆண்டுகள் பிடிக்கலாம்.
But if you repent today, salvation will come to you today, like Jesus told Zacchaeus.
ஆனால் இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பினீர்கள் என்று சொன்னால் சகேயுவுக்கு சொன்னது போல இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று ஆண்டவர் உங்களிடத்திலும் சொல்லுவார்.
Even if it takes you many years to set matters right,
நீங்கள் காரியங்களை சீர் செய்வதற்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆனாலும் கூட
salvation will come to you today.
இன்றைக்கு மனம் திரும்பினால் ரட்சிப்பு வரும்.
Once you do that,
இதை நீங்கள் செய்த மாத்திரத்தில்
I want you to do another thing with your eyes closed and your head bowed.
எல்லாருடைய கண்களும் மூடியிருக்க, எல்லாருடைய தலைகளும் வணங்கியிருக்க இன்னொரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நான் கேட்கிறேன்.
If you've done what I told you just now,
இப்பொழுது நான் சொன்ன காரியங்களை நீங்கள் செய்திருந்தால்
if your heart is now clean, cleansed in the blood of Jesus Christ,
உங்களுடைய இருதயமானது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது.
I want you to pray, Lord Jesus, I want you to fill me with the Holy Spirit right now.
நீங்கள் இந்த ஜெபத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, ஆண்டவரே, இப்பொழுதே என்னை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்ப முடியாது நான் ஜெபிக்கிறேன்.
Not tomorrow, right now.
நாளைக்கல்ல ஆண்டவரே, இப்பொழுதே தேவனை நோக்கி கதறுங்கள்.
Cry out to God, Lord, fill me with the Holy Spirit.
ஆண்டவரே, பரிசுத்த ஆவியினாலே நிறைத்தருளும்.
God will hear your prayer now.
ஆண்டவர் உங்களுடைய ஜெபங்களை இப்பொழுது கேட்கிறார்.
Lord Jesus, answer our prayer.
ஆண்டவராய் இயேசுவே, எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே.
Fill us with the Holy Spirit.
எங்களை பரிசுத்த ஆவியினாலே நிரப்பும் ஆண்டவரே.
Pour out your Spirit upon us now.
ஆண்டவரே, இப்பொழுதே உம்முடைய வல்லமையான ஆவியானவரை பொழிந்தருளுவீராக.
All the hearts that are ready.
ஆண்டவரே, ஆயத்தமுள்ள ஒவ்வொரு இருதயத்தையும் ஆண்டவர் நிரப்பும் ஆண்டவரே.
Pour out your Spirit, Lord.
ஆண்டவரே, உம்முடைய ஆவியானவரை ஊற்றும் ஆண்டவரே.
Fill us.
எங்களை நிரப்பும் ஆண்டவரே.
Let rivers come out of our heart.
ஆண்டவரே, ஜீவ தண்ணீர் நதிகள் உள்ளத்தில் புறப்பட்டு ஓடட்டும்.
Change our life today.
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் ஆண்டவரே.
Old and young.
ஆண்டவரே,
Old people, young people.
வயதானவர்களை, முதியோர்களையும் சிறியோரையும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நிரப்பும் ஆண்டவரே.
Fill us with the Holy Spirit. I believe God has heard the prayer of everyone who's got a clean heart,
சுத்தமான இருதயத்தோடு ஜெபித்த ஒவ்வொரு ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்டிருக்கிறார்.
because He is more eager to fill us with the Spirit than we are eager to be filled.
நாம் நிரப்பப்பட வேண்டும் என்று கொண்டிருக்கக்கூடிய வாஞ்சை காட்டிலும் அவர் அதிக வாஞ்சை கொண்டிருக்கிறார்.
That is faith.
அதுதான் விசுவாசம்.
Faith is to believe God is more eager to fill me than I am to be filled.
நான் நிரப்பப்பட வேண்டும் என்று எவ்வளவு வாஞ்சையாக இருக்கணும், அதை காட்டிலும் அதிகமாய் அவர் தாகம் கொண்டிருக்கிறார் என்பதே விசுவாசம்.
Will you say this? Will you say this after me?
எனக்கு நான் இப்போது சொல்லுவதை திரும்ப சொல்லுகிறீர்களா?
My Heavenly Father,
என் பரலோக பிதாவே,
repeat that. My Heavenly Father,
பரலோக பிதாவே,
I believe that you are more eager to fill me than I am to be filled.
நான் நம்புகிறேன் நான் நிரப்பப்பட வேண்டும் என்ற வாஞ்சை காட்டிலும் நீர் அதிக வாஞ்சை உள்ளவராயிருக்கிறீர்.
I believe you'll fill me right now.
ஆண்டவர், இப்பொழுதே நீர் அதை செய்வீர் என்று நம்புகிறேன்.
Thank you, Father.
நன்றி பிதாவே.
Give me an assurance of this in the days to come
வரக்கூடிய நாட்களில் ஆண்டவரே என்னை நிரப்பி விட்டீர் என்ற நிச்சயத்தை எனக்கு தாரும்.
and change my life.
என்னுடைய வாழ்க்கையை மாற்றும் ஆண்டவரே.
Make me a blessing.
என்னை ஆசீர்வாதமாக்கும் ஆண்டவரே.
Let rivers of blessing flow from my life.
ஆசீர்வாதத்தின் ஆண்டவரே வெள்ளங்களின் வாழ்க்கையிலிருந்து புறப்பட்டு ஓடட்டும்.
Help me to learn humility and gentleness from Jesus.
ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து சாந்தத்தையும் மனத்தாழ்மையும் கற்றுக்கொள்ள உதவி செய்யும்.
Thank you for hearing me.
எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி ஆண்டவரே.
In Jesus' name,
இயேசு நாமத்தில் பிதாவே, Amen.
Amen.